தற்போது நம்மிடையே இணைப்பில் அதிமுகவை சேர்ந்த திருமிகு வைகைச்செல்வன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். பாஜகவின் தேர்தல் அறிக்கையானது வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதில் பல்வேறு அம்சங்களானது இடம்பெற்றிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் குறிப்பாக பார்த்தோமேயானால் நாடு முழுவதும் பொது சிவில் சட்டமானது அமல்படுத்தப்படும், ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை, இது போன்ற நிறைய விஷயங்கள் இருக்கக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? உங்களுடைய பார்வையை பகிர்ந்துக்கலாம்.
வணக்கம். பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை வாக்கு அரசியலுக்காக நடத்தப்படுகிற வாக்கு வேட்டையாகவே இதை நாம் பார்க்க வேண்டும்.
ये उनके स्वास्थ्य
மேலும் பொது சிவில் சட்டம் குறித்து நாடு முழுவதும் பல்வேறு எதிர்ப்பலைகள் இருக்கிறது. ஏற்றுக்கொள்கிறோம் இருக்கிறார்கள், எதிர்க்கிறவரும் இருக்கிறார்கள்.
उसको
ஆனால் எதிர்க்கிறவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள்.
समय के लिए बहुत
ஏனென்றால் பெரும்பான்மையாக இருக்கிறவர்கள் சிறுபான்மையர்களுடைய நம்பிக்கையை பெற வேண்டும், அவர்களுக்கு ஒரு ஆதரவு தர வேண்டும்.
कि किसी भी
அதுதான் மதசார்பற்ற தன்மையினுடைய அடித்தளம், அடிப்படை.
इसी सोच के साथ
இந்தியாவுடைய நாடு என்பது வேற்றுமையில் ஒற்றுமையை காண்கிற நாடு.
कई योजनाओं के
நாம் பல்வேறு இனக்குழுக்கள், பல்வேறு மொழிக்குழுக்கள், பல்வேறு
गारंटी है।
கலாச்சார பண்பாடு உடையவர்கள் ஒன்றாக இணைந்திருக்கக்கூடிய இந்த நாட்டில், இந்த தேசத்தில் நாம் ஒரு சாராரை மாத்திரம் ஒதுக்குவது என்பதை ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
योजना पड़ेगी। ये सुनिश्चित करेंगे
அப்படி ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றுதான் பொது சிவில் சட்டமும் ஒன்று.
के भोजन की
அதற்கு ஒரு மறு பரிசீலனை செய்ய வேண்டும் என்பதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட பல்வேறு கட்சிகளும் வலியுறுத்தி வருகின்றன.
पोषण युक्त देने वाली हो
அதை போல அதை ஏற்றுக்கொள்ள இயலாது. அதை போல
और
திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என்று தொடங்குவதாக அறிவித்திருக்கிறார்கள்.
मन भी भरे और जेब
நாங்கள் கேட்கிறோம், 3100 ஆண்டு காலமாக நம்முடைய தமிழ் மொழியில் விஞ்சி நிற்கக்கூடிய ஆகச்சிறந்த படைப்புகளில் ஒன்றுதான் வள்ளுவம்.
गारंटी है
அதை படைத்திட்ட நம்முடைய வள்ளுவ பேராசான் சொல்லாத கருத்துக்களே இல்லை.
पर 80
இந்த அரசுக்கும் அரசருடைய மன்னர்களுக்கும்
मिलती रहेगी।
இன்று இருக்கிற குடியாட்சிக்கும் மிக அற்புதமாக சொல்வார்.
इन दवाइयों के
இடிப்பாரா இல்லாத எவரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும் என்று பேசுவார்.
हम विस्तार भी की गारंटी है।
ஆக தவறு செய்தால் கண்டித்து அறிவுரை சொல்லும் பெரியோர் அருகில் இல்லாத அரசன் எதிரி இல்லாமலே அழிந்து விடுவான் என்பதுதான் அதனுடைய பொருளாகும்.
5 इलाज रहेगा।
ஆக இந்த இப்படிப்பட்ட பல்வேறு கருத்துக்கள் பல்வேறு ஆகச் சிறந்த நம்முடைய வழிகாட்டு நூலாக இருக்கிற உலக பொதுமறை ஏன் அந்த நூலை தமிழகம் தந்திருக்கிறது, இந்த நாடு, இந்த இந்திய தேசம் பெற்றிருக்கிறது?
भाजपा एक ये निर्णय की
அப்படிப்பட்ட திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும் அல்லவா, ஏன் அறிவிக்க மறுக்கிறார்கள் என்கிற கேள்வியைத்தான் நாங்கள் முன்வைக்கிறோம்.
बहुत बड़ी गिनती
ஆக இது போன்று பல்வேறு விஷயங்களை செய்ய வேண்டும்.
बीमारी की में इलाज
அப்படி ஆக்கப்பூர்வமாக செய்தால்தான் இந்த நாடு உலக அரங்கில் மதிக்கப்படும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
और ये मध्यम वर्ग परिवार भाजपा ने संकल्प लिया है।